ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றே. செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்கள் நடத்தி சென்றே. நீ நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்குப்பானவர் யார்? உமக்குப்பானவர் யார்? உமக்குப்பானவர் யார்? உமக்குப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்குப்பானவர் யார்? ஆமென். Praise God. வாக்கு மாறாத தேவன், வல்லமையுள்ள தேவன், எப்பொழுதும் எந்த நிமிடமும் என்றும் வாக்கு மாறாத நல்ல தகப்பன். ராஜாக்கள் பதினேழு இருபத்தி ஒன்னு முதல் இருபத்தி மூன்று வரை அந்த பிள்ளையின் மேல் மூன்று தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வரப்பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது. எலியா பிள்ளையை எடுத்து அவன் தாயினிடத்தில் கொடுத்து, பார், உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்றான். அந்த சிறிய குடிசையில் அந்த விதவையின் வீட்டில் விவரிக்க முடியாத சந்தோஷம் நிலவுவது நம் மனக்கண்களுக்கு தெரியும். கண்ணீரோடும் அழுகையோடும் இதயமே வெடித்து சிதறியது போல் அமர்ந்திருந்த அந்த விதவையிடம் எலியா, பார், உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்றார். எலியா அந்த பிள்ளையை ஏந்தியவனாய் மேலறைக்கு சென்ற போது அந்த பெண்ணின் மனதில் என்னதான் ஓடிக்கொண்டிருந்திருக்கும்? அவளை சுற்றியிருந்த வறுமையிலிருந்து தேவன் அவர்களை காப்பாற்றியதுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விட்டதல்லவா? மனதை பிழிந்தெடுக்கும் வேதனை. நீங்களும் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அனுபவித்திருக்கிறீர்களா? எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். நான் அந்த பெண்ணின் இடத்தில் இருந்திருந்தால் எலியா என் பிள்ளையை மேலே கொண்டு போனவுடனே தேவனிடம் ஒரு அற்புதத்தை கேட்டிருப்பேன். ஏனெனில் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாவும் எண்ணெயும் குறைவு விடாமல் நிறைவதை பார்த்தவள் நான் தானே. அந்த அற்புதத்தை செய்த தேவன் இதை செய்ய முடியாதா? எலியா மேலிருந்து வந்தபோது அவள் பிள்ளை உயிரோடு இருக்கிறாள் என்று அவள் அறிந்தபோது அவள் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தின. ஒவ்வொரு தடவை அவளுடைய குமாரன் தன் தாயின் கழுத்தை சுற்றி தன் கைகளை வீசிய போதும் எலியா தன்னுடைய தேவனை பற்றி கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை என்று உணர்ந்தார். எலியாவின் தேவன் வாக்கு மாறாதவர். எலியா தன்னுடைய தேவனுடன் கொண்டிருந்த உறவை காட்டுகிறது. அவன் தேவனிடம் அந்த விதவையின் சார்பாக எடுத்த வேதனையின் குரல் என் செவிகளில் தொனிக்கிறது. தனக்கு தங்க இடம் கொடுத்த அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பேரிடர் அவன் உள்ளத்தை கசிய வைத்தது. அவள் எனக்கு இடம் கொடுத்து என்னை பார்த்து கொண்டாள், இப்பொழுது நீர் அவள் தேவையை சந்தியும் என்று ஜெபித்தான். அவன் ஜெபித்த போது தேவன் சர்வ வல்லவர், இறந்த பிள்ளையை உயிரோடு எழுப்ப முடியும் என்று அவன் முழு மனதோடு விசுவாசித்திருப்பான் அல்லவா? அவன் ஒரு நாள் ஜெபித்த போது இஸ்ரவேல் முழுவதும் மழை நின்று போனதே, அந்த ஒரு அடையாளம் போதாதா அவன் ஜெபம் கேட்கப்படும் என்பதுக்கு? இப்பொழுது தேவனாகிய கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டதன் மூலம் தன்னுடைய வல்லமைக்கு அளவே இல்லை என்று வெளிப்படுத்தினார். மரணம் கூட அவரை ஜெயிக்க முடியாது. எலியா தனக்கு வாக்கு மாறாத வல்ல தேவனை விசுவாசித்தான். எலியா கீலேயாத்தின் குடிகளில் வாழ்ந்த போது அவரை விசுவாசித்தான். ஆகாப்பின் அரண்மனையில் நின்ற போது விசுவாசித்தான். கேரித் ஆற்றண்டையில் அன்றாட உணவு கொடுப்பேன் என்றவரை விசுவாசித்தான். இப்பொழுது சாரிபாத்தில் முற்றிலும் அவரை விசுவாசித்தான். எலியாவின் வாழ்க்கை பாதையில் ஒவ்வொரு தருணத்திலும் தேவன் தம்முடைய வல்லமையை மேலும் மேலும் அதிகமாக வெளிப்படுத்தி அவர் எப்படிப்பட்டவர் என்று அவன் புரிந்து கொள்ள செய்தார். இது அவனை இதைவிட மேலான ஒரு தருணத்தில் அவன் தேவனுடைய நாமத்துக்காக பாகால் தீர்க்கதரிசிகள் முன்பாகவும் யேசபேலின் தோப்பு தீர்க்கதரிசிகள் முன்பாகவும் நிற்க வேண்டிய நேரத்தில் அவன் அசையாமல் உறுதியோடு நின்று தேவனை மகிமைப்படுத்திய ஒரு வல்லமையான பாத்திரமாக அவனை உருவாக்கிற்று. ஒரு சாதாரண மனிதன் ஒரு உன்னத தீர்க்கதரிசியாக உருவாக்கப்பட தேவனுடைய மறைமுகமான கரம் அவனை வணைந்து கொண்ட அற்புதத்தை நான் இங்கு பார்க்கிறேன். எலியாவின் தேவன் இன்றும் நம் வாழ்க்கையில் கிரியை செய்கிறார். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கும் சில காரியங்கள் உனக்கு தூக்கத்தை கெடுக்கலாம், துக்கத்தை தரலாம். எனக்கு உதவி செய்த இந்த பெண்ணுக்கு ஏன் ஆண்டவரே இப்படி நடந்தது என்று எளியதை எலியா கதறிய விதமாக நீயும் கதறிக்கொண்டிருக்கலாம். இவை யாவும் உனக்கு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தவே, அதன் மூலம் உன்னை தம் பாத்திரமாக உருவாக்கவே என்பதை மறந்து போகாதே. எத்தனையோ கஷ்டங்கள் வரலாம், கண்ணீர்கள் வரலாம், யாரும் உதவ முடியாத சூழ்நிலைகள் வரலாம், எண்ணி பார்க்க முடியாத மரண தருவாய் கூட வரலாம். பட் ஆனால் தேவன் நிச்சயமாக உதவுபவராக இருக்கிறார். நம் கவலைகளை நீக்க வல்லவராயிருக்கிறார். கனவுகள் இருந்தும் சிறைச்சாலை தான் வாழ்க்கை என்றிருந்த யோசேப்பை தேசத்தின் அதிபதியாய் உயர்த்தின கர்த்தர், தரிசனத்தை மறந்து நாற்பது வருடங்களாய் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மோசேயை தலைவனாய் உயர்த்திய கர்த்தர், உண்டாக்கப்பட்ட நோக்கத்தை மறந்து இச்சையினால் விழுந்து போன சிம்சோனை கொண்டு பெலிஸ்தியரை அழித்த கர்த்தர், நினிவேக்கு செல்லாமல் தர்ஷீஷுக்கு வழிமாறி சென்ற யோனாவை மீனை கொண்டு திரும்பி வர செய்து நினிவேயில் எழுப்புதலை கொண்டு வந்த கர்த்தர், இன்றும் ஒருவேளை மாதங்களோ வருடங்களோ ஆகியும் உனக்கு கொடுத்த தரிசனங்கள், கனவுகள், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தால் திகையாதே, கலங்காதே. உன்னை லட்சிய கரை சேர்க்க அதற்கான வழிகளை அறிந்தவர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற தீவிரிக்கிறார். வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். கர்த்தர் தந்த வாக்குத்தத்தங்கள் ஏன் உடனே நிறைவேறுவதில்லை? கர்த்தர் அதுக்கு ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார். அது ஏற்ற காலம், கர்த்தரே அறிந்த காலம். அப்போது நிச்சயமாய் அது நிறைவேறும். இன்று அருளிய வாக்கு நாளை நிறைவேறும் என தினமும் காத்திருப்போமாக. என் நேரமும் அற்புதம் நடக்கும் என காத்திருப்பது நமக்கு மனமகிழ்ச்சியை தரும். நம்பிக்கையோடு காத்திருப்பது எதற்கு? வாக்கு தந்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே, அவர் மாறாதவர், அவர் உடன்படிக்கையின் தேவன், உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி நான்கு. அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. எபிரேயர் பத்து இருபத்தி மூணு. இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல்ல விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி எட்டு. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் ரெண்டு இருபத்தாறு. அன்று இஸ் இஸ்ரவேல் கலக்கமடைந்து இருந்தது போலவே இன்று நாமும் பல விதங்களில் நெருக்கொண்டிருக்கிறதை மறுக்க முடியாது. அடுத்தடுத்து என்னவாகும் என்றும் கேள்வி கூட நமக்குள் எழாமல் இல்லை. ஆனால் கர்த்தர் வாக்கு மாறாதவர். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பது அன்று யோவேல் தீர்க்கன் மூலமாக கர்த்தர் தென்ராஜ்யமாகிய யூதாவுக்கு கொடுத்த வாக்கு. தங்கள் சுய வழிகளை தேடிக்கொண்டே யூதாவை எச்சரிக்கின்ற யோவேல் பின்னர் இந்த உறுதியையும் கொடுக்கிறார். ஆனால் நிபந்தனையின்றி எந்த எந்த ஒரு வாக்கிலே ஆம் தேவனுடைய நியாய தீர்ப்பை கொண்டு வரும். இருந்தாலும் மனம் திரும்பினால் நிச்சயம் தேவ கிருபை தங்கும் என்பதே யோவேலின் செய்தி. கர்த்தருக்குள் நாம் வரும்போது அவர் நிச்சயம் நம் பிள்ளைகளை வெட்கப்பட விடமாட்டார். கஷ்டம் நிறைந்த இந்நாட்களில் தமது பிள்ளைகளை ஜீவனுள்ள தேவன் தாமே வெட்கப்பட்டு போகாமல் வழி நடத்துகிறார் என்பதற்கான ஜீவனுள்ள சாட்சி இது. யோவேல் கூறியதை பாருங்கள். சியோன் குமாரரே, தேவனுக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு பின்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியும் பின்மாரியும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். அப்படி இருக்க இன்று இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நாம் நாளை மாறி போகின்ற வாழ்க்கை பிரச்சனைகளைக் கண்டு சோர்ந்து போகலாமா? நமது ஆத்துமாவை போஷித்து ஆவியை உயிர்க்கும்படியான பின்மாரியை பொழிந்தருள தேவன் தாமே நமது சரீர தேவைகளில் நாம் வெட்கப்பட்டு போக விட்டு விடுவாரோ? என்ன குறைவு நேர்ந்தாலும் நம் பாவிகளாய் இருக்கையிலே தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தவரை நம்புவோம். நாம் வெட்கப்பட்டு போக கர்த்தர் ஒருபோதும் விடமாட்டார். வாக்குமாறாத தேவன், உண்மை உள்ள தேவன் நிச்சயமாய் நம் நம் கொடுத்த வாக்கின்படிமே எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமேன். விசுவாசத்தோடு ஜெபித்து வாக்கு தத்தங்களை பெற்று நாம் மகிமையோடு ஆண்டவரிடம் போவோம். ஆமேன். Praise God. Hallelujah. Thank you Jesus. வாக்கு மாறாத என் தேவனுக்கு கோடானு கோடி நன்றிகள்.